இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டான சனி வக்ர பயிற்சி. சனி வக்ர பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியமானது தனுசு ராசிக்கு. ஏன்னா இவங்க தான் இந்த ராசிக்கு முதல்ல தனுசு ராசிக்கு பார்த்திங்கன்னா தடைகள் விலகுதுங்க. நான் வக்ரம் பெறும் காலகட்டத்தில் சுகஸ்தானத்தில் அர்த்தாஷ்டிர சனியாக இருந்தது. அர்த்தாஷ்டிர சனியின் தாக்கம் குறைகிறது. சுக்கிரன் பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் பார்த்திங்கன்னா குருவோடு சேர்ந்திருப்பார். குரு சுக்கிரன் 8ஆம் இடத்துல இருக்கும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது வேலை பழுகள், இரவு நேர வேலைகள் வருகிற மாதிரி இருக்குது. அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா கேதுவோடு சேரும் காலகட்டத்தில் வெளிநாடு வெளியூர் பயணங்கள், சின்ன சின்ன தொந்தரவுகள். அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே சக்ஸஸ். சந்திரன் 7ஆம் இடம் பாதகமாக இருக்குன்னா கூட்டுங்கிறது ஒத்து வருமானு பார்க்கணும். அப்போ உங்கள் பேரில் கூட்டு போட முடியும்னா வேறு யார் பேரில் போடணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை பார்க்க வேண்டிய காலகட்டம். சரி, Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டான சனி வக்ர பயிற்சி. சனி வக்ர பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியமானது தனுசு ராசிக்கு. ஏன்னா இவங்க தான் இந்த ராசிக்கு தனாதிபதி. 3ஆம் இடம் 2 பாவத்துக்கு அதிபதியாக வந்து அதுவும் 4ஆம் இடத்துலேருந்து வக்ரம் பெறுகிறது. நிறைய உடம்பை பற்றி பார்த்துக்கணும். பண ரீதியாக, குடும்ப ரீதியாக, பயணங்கள், இது சார்ந்து நிறைய விஷயங்கள் வர மாதிரி இருக்குது. அது என்னென்னு தெளிவாக பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் தான் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரைட், முதல்ல இந்த தனுசு ராசிக்கு பார்த்திங்கன்னா தடைகள் விலகுதுங்க. நான் வக்ரம் பெறும் காலகட்டத்தில் சுகஸ்தானத்தில் அர்த்தாஷ்டிர சனியாக இருந்தது. அர்த்தாஷ்டிர சனியின் தாக்கம் குறைகிறது. நாலில் சனி இருக்கும்போது சுகஸ்தானம், உடல்நிலை பற்றி, தாயின் உடல்நிலை, வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வண்டி வாகனங்கள், இதெல்லாம் ஒன்று மாற்றி ஒன்று ஏதோ ஒரு குறை இல்லை தொந்தரவு வந்துகிட்டே இருந்தது. இப்போ இந்த வக்ரம் பெறும் காலகட்டத்தில் என்னென்னா எல்லாமே நல்லபடியாக மாறுது. அதாவது எதெல்லாம் மைனஸாக இருந்தால் ப்ளஸ்ஸாக மாறுது. ஃபஸ்ட்டு தாயின் உடல்நிலை சரியாகுது. தாய் கூட பேச்சுவார்த்தைகள் இப்போ தான் சரியாகிற மாதிரி இருக்குது. வண்டி வாகனங்கள் பார்த்திங்கன்னா பராமரிப்பு சம்மந்தப்பட்டு இப்போ தான் வண்டி வாங்கணும் அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் வருகிற காலகட்டங்கள். நிறைய பேர் பார்த்திங்கன்னா வீடெல்லாம் கட்டிட்டு கொஞ்சம் படையில் ஸ்டாப் ஆனது ஒரு சிலர் பாதியில் கொஞ்சம் நின்றுச்சு. இடம் வாங்க ரிஜிஸ்ட்ரேஷன் வரைக்கும் போயிட்டோம், பணம் கொடுக்குற வரைக்கும் போயிட்டோம், நின்றுச்சு. இந்த மாதிரி தடைகள்லாம் நடந்தது இல்லையா, அதெல்லாம் மாறி இப்போ அடுத்தபடியாக போகிற அளவுக்கு டெவலப் ஆகிருக்கு. ஆக மொத்தம் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியான காலகட்டமாக மாறி இருக்குது இந்த நேரத்தில். நீங்களும் கொஞ்சம் வேகப்படுத்த வேண்டிய காலகட்டம். ரைட், ஃபஸ்ட்டு வேலை விஷயமாக பார்த்துருவோம். ஜாப். முதல்ல உங்களுக்கு வேலை செய்யும் இடத்தில் ஒரு அங்கீகார அதிகார பதவி வருகிற காலகட்டம். சுக்கிரன் பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் பார்த்திங்கன்னா குருவோடு சேர்ந்திருப்பார். குரு சுக்கிரன் 8ஆம் இடத்துல இருக்கும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது வேலை பழுகள், இரவு நேர வேலைகள் வருகிற மாதிரி இருக்குது. அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா கேதுவோடு சேரும் காலகட்டத்தில் வெளிநாடு வெளியூர் பயணங்கள், சின்ன சின்ன தொந்தரவுகள். அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே சக்ஸஸ்.
இப்போ வேலை செய்கிற இடத்துல ஒரு அதிகார பதவி கொண்டு நிறைய விஷயங்கள் மாறுதலுக்கு உட்பட போகுது. சார் ப்ராஜெக்ட் மாறுது, ஐடியாஸ் மாறுகிறது, புதுசாக கற்றுக்க வேண்டியது, மேலதிகாரி உங்களுக்கு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து அப்புறம் சரியாகிறது. இப்போ எல்லாமே ஒரு சின்ன ஒரு விஷயம் வந்து தான் மாறுது. இதை ஈஸியாக டீல் பண்ணணும்னு வச்சுங்களேன், ஒன்றும் இல்லை. என்ன சொல்கிறாங்கன்னு பொறுமையாக கேட்டுட்டு அப்புறம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தள்ளி போட்டுட்டு பதில் சொல்லணும், வேறு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா உங்கள் கண்ட்ரோலில் கிடையாது. குருவுடன் சேரும்போது அசுரகுரு தேவகுரு, ரைட்டு, கேதுவோட இணையிற காலகட்டங்கள், சூரியனோட இணையது எல்லாமே பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியாக அதிகம் உங்களுக்கும் கோவம் வர மாதிரி காலகட்டம் தான். இதில் இன்னொன்று நல்ல விஷயம் என்னென்னா, புதுசாக கற்றுக்க போகிறீங்க, கிளைண்ட்டோட டைரெக்டாக டீல் பண்ணுற மாதிரி இருக்கும். பிற்காலத்துக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், வேறு லெவல் டெவலப் பண்ணுறதுக்குள்ள ஐடியாஸ்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது. ஒரு சிலருக்கு மட்டும் நான் சொல்லியிருக்கேன், பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அம்சம் வரும். இதிலிருந்து அப்படி மாறக்கூடிய காலகட்டங்கள், வெளிநாடு சம்மந்தப்பட்டது, வெளிநாட்டுக்கு போகிறது, வெளிநாட்டிலேருந்து உள்ளே வர்றது, இந்த மாதிரி தனுசு ராசிகள் நிறைய மாறுதல் ஏற்படுகிறது. உங்கள் பேரில் போட்டு பிஸ்னஸ் பண்ண முடியல கூட உங்கள் மிஸ்ஸஸாக இருக்கலாம், இல்லை பெண்ணாக இருந்தால் கணவராக இருக்கலாம், இல்லை குடும்ப நபர்கள் ஒருத்தர் பேரில் போட்டு பண்ணுற மாதிரி வரும். பட் தனுசு ராசிக்கு தனிப்பட்ட முறையில் சந்திரன் அடிப்படையில் 7ஆம் இடம் பாதகமாக இருக்குன்னா கூட்டுங்கிறது ஒத்து வருமானு பார்க்கணும். அப்போ உங்கள் பேரில் கூட்டு போட முடியும்னா வேறு யார் பேரில் போடணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை பார்க்க வேண்டிய காலகட்டம். சரி, ஆக மொத்தம் வேலை ரீதியாக 60% ப்ளஸ் 40% கவனிச்சுக்கணும் அப்படின்னு புரிஞ்சுக்கங்க. ஏன்னா இந்த பிரச்சனையை சொல்லி தான் ஆகணும். அடுத்து திருமணம் சம்மந்தப்பட்டது, இதுதாங்க கோல்டன் டைம்னு சொல்கிறது. ஏன்னா சுகஸ்தானாதிபதி சுகஸ்தானத்தை நோக்கி வரார். 3ஆம் இடத்துல ராகு பகவான், 9இல் கேது, இந்த இடத்துல குரு பகவான் 7ஆம் இடத்துல இருக்கார். நல்லா கவனிச்சுன்னா குரு பகவான் 7ஆம் இடத்துல குரு அதிசாரமாக 8ஆம் இடத்துக்கு போகும் காலகட்டத்துக்கு முன்னாடி இப்போ ஆவணி மாதத்தில் ஆரம்பத்திலே சீக்கிரமாக பேச்சுவார்த்தைகள் இதெல்லாம் பேச வேண்டிய காலகட்டமாக இருக்குது. அதுக்குள்ளே முடிக்கலாம். அப்படி இல்லைன்னா திருமணம் சம்மந்தப்பட்ட கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டிய காலகட்டம். இப்போ கேள்வி கேட்பாங்க, குருபலன் இருக்கே, குருபலன் உங்கள் ரீதியாக பார்க்கும்போது இருக்குது. குரு அதிசாரமாக கடகத்துக்கு வந்துடுறார், சந்திரனுக்கு 8இல் வந்துடுறார். இது சகட யோகம்னு சொல்லுவோம். அதனால் குறிப்பாக நியரஸ்ட் அக்டோபருக்கு மேலே, அக்டோபருக்கு முன்னாடி வரைக்கும் எந்த பேச்சுவார்த்தைகள் பேசினாலும் திருமணம் சம்மந்தது சூப்பர். அதற்கப்புறம் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். எது வரைக்கும்? நவம்பர் கார்த்திகை மாதம் ஆரம்பம் வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இந்த 138 நாள் சனியோட வக்ர பயிற்சி இருக்குது. இந்த இடத்துல சனி வக்ரம் நிவர்த்தி ஆகிறது முக்கியம் இல்லை, குரு வக்ரத்தில் இருக்கார். அப்போ இந்த நேரத்தில் என்ன பண்ணுறேன்னா திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தை அக்டோபர் வரைக்கும் பேச்சுவார்த்தைகள் பேசுங்க. அதற்கப்புறம் வெயிட் பண்ணணுங்க. சார் எவ்வளோ நாள் சார் வெயிட் பண்ணுறது? கால சூழ்நிலையில் மாறுங்க, கொஞ்சம் பொறுத்து தான் ஆகணும். நம்ம நல்லா இருக்குது அது பண்ணுங்க இது பண்ணுங்கன்னு வேகப்படுத்தி திருப்பி ப்ராப்ளம் வரக்கூடாது. ஆனால் யார் குரு வக்ரம் பெறும் பொழுது என்ன பண்ணலான்னா, கோச்சாரத்தில் சனி வக்ரம் குரு வக்ரம் ஜாதக ரீதியாக யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு சம்பவம் நடக்கும். இப்போ அவங்களுக்கு பார்க்கணும், ஜாதகத்தில் பார்க்கணும், குரு வக்ரம் பெற்றிருக்கா, சனி வக்ரம் பெற்றிருக்கா. சனி வக்ரம் பெற்ற காட்டுறது சனி உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போகிறார். இப்போ திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனித்து தான் பார்க்கணும். எடுத்தோம் கவுத்தோன்னு வேகப்படுத்த வேண்டாம். ஜாதகம் தசாபுத்தி லக்ன ரீதியாக அம்சங்கள் இருந்தால் ஓகேன்னு சொல்லணும். கொஞ்சம் கவனிக்க வேண்டிய காலகட்டங்கள். ஒரு அஸ்ட்ராலஜரோ இல்லை அந்த ஆல்ரெடி உங்களுக்கே தெரிஞ்சால் நட்சத்திர ரீதியாக கொஞ்சம் நிறைய விஷயங்கள் பார்க்கணுங்க. ரைட்.
இப்போ பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்புக்கு புதுசாக இப்போ தான் வரும். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட ஐடியாஸ் இந்த நேரத்தில் தனுசு ராசிக்கு சொல்லவே தேவையில்லை. அவ்வளோ ஐடியாஸ் வரும். ஏன் மற்றவங்க கஷ்டப்பட்டு நம்மளே பண்ணலாம், நான் பண்ண கம்பெனியே நான் பண்ணுறனால தான் நடக்குது, எனக்கு ஏன் இப்படி பண்ண முடியாதுன்னு அப்படின்னு நிறைய ஐடியாஸ்கள் வருகிற காலகட்டம். ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கணும், இந்த அர்த்தாஷ்ட சனி போயிட்டுருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்டதெல்லாம் வெரிஃபை பண்ணாமல் பண்ணக்கூடாது. உங்களுக்கு தெரிஞ்ச ஃபீல்டு மட்டும் தான் பண்ணணும். தனுசு ராசிங்கிறது குருவோட தன்மைங்க. குரு அப்படிங்கிற தன்மை இவங்களுக்குன்னு ஒரு லிமிட்டேஷன் தொழில் தான். ஒரு டீசெண்டாக இருக்கணும், ரொம்ப கீழ்த்தரமாக இறங்கியும் பண்ணிட முடியாது, அது இவங்களுக்கு செட் ஆகாது. கூட்டங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய அதில் கசகசன்னு பேசினா பிடிக்காது. டீசெண்டாக இருக்கணும், பாயிண்ட் பாயிண்ட்டாக பேசுகிற மாதிரி இருக்கணும், நீங்கள் சொல்கிறத மற்றவங்க கேட்குற மாதிரி இருக்கணும். உங்களுக்குன்னு ஒரு லிமிட்டேஷன்ஸ் உண்டு. அப்போ கவனித்து தான் பார்க்கணும். இந்த மாதிரி வரவங்களுக்கு வந்து ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இந்த மார்க்கெட் சம்மந்தப்பட்ட ஷாப் நிறைய வந்து செட் ஆகலை. ரியல் எஸ்டேட்லேயே பார்த்திங்கன்னா ரொம்ப எலைட்டாக பார்க்குறாங்க. இந்த ரியல் எஸ்டேட் ப்ரோக்கரேஜ் சம்மந்தப்பட்டதுலேயே நிறைய பேர் வேண்டாம் அப்படின்னு வெளியே வந்துருக்காங்க. அப்போ உங்கள் தொழிலை சூஸ் பண்ணும்போது உங்கள் ஜாதக ரீதியாக நிறைய பேர் பாருங்கள். இப்போ ஒரு சில இன்றைக்கி சனி வக்ர பயிற்சி இருக்கிற காலகட்டத்தில் யார் யாருக்கெல்லாம் பெட்டராக இருக்குது? கவர்மெண்ட் ஃபீல்டு சூப்பராக இருக்குது, பேங்கிங் செக்டார், டாக்டர் சம்மந்தப்பட்டது, அஸ்ட்ராலஜி சம்மந்தப்பட்டது, இந்த சீட்டு நடத்துவாங்க, ஃபினான்ஸ் செக்டாரில் நடத்துவாங்க. அவங்களுக்கு இந்த கார் வாங்கி சேல்ஸ் பண்ணுறது, மாற்றி ஓட்டுறது, காருக்கு ஃபினான்ஸ் கொடுக்கறது, இதெல்லாம் ஓகே. இப்போ இன்டீரியர் டிசைனிங், இன்டீரியர் சம்மந்தப்பட்ட இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்லபடியாக இருக்கிறது. அப்புறம் காலேஜ் சம்மந்தப்பட்டது, ப்ரொஃபஸராக இருக்கிறது, இந்த மாதிரிலாம் பெட்டராக இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து சினிமா சம்மந்தப்பட்டது, பொலிட்டிக்கல், கம்ப்யூட்டேஷ்னல். ஏன் இந்த கம்ப்யூட்டேஷ்னல் மட்டும் கொஞ்சம் கவனிச்சுக்கணும். ஏன்னா மூன்றாம் அதிபதி வக்ரம் பெறும் பொழுது நம்ம உறுதி கொடுக்க முடியாது. அப்போ சினிமா துறையும் கம்ப்யூட்டேஷ்னலும் கொஞ்சம் பார்க்க கவனிச்சிருக்கணும் இந்த காலகட்டத்தில். இதுதான் முக்கியமான விஷயம். ரைட். இப்போ என்ன நடக்கும்னா, உங்கள் மைண்டில் பார்த்திங்கன்னா ஒரு வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், ஆல்ரெடி போயிட்டுருக்கோம். இப்போ ஏதோ ஒன்று சேல்ஸ் பண்ணிட்டு ஒன்று வாங்குற மாதிரி இருக்கும். அப்போ விற்கிறது வாங்குறது சம்மந்தப்பட்ட பாருங்கள். முதல்ல உங்களுக்கு வர வேண்டிய பணம் வரும், அதுதான் ஃபஸ்ட்டு விஷயம். ரொம்ப நாளாக உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள் வாடகை சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், வட்டி சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், வரலாம். ஒன்று கடனை அடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. கடன் அடைக்கிறதுக்கு தனுசுக்கு மிகப்பெரிய யோகம் வந்தாச்சு. டக்குன்னு கடன் அடைச்சி வெளியே வந்தோம். இந்த நோ அப்ஜெக்ஷன் வாங்க மறந்துடும். இந்த ராசிக்கு அது ஒரு எப்பவுமே எல்லாமே அடைச்சிட்டே வாங்கிட்டீங்களா, எல்லாம் மட்டும் ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு 2000 ரூபா அடைச்சி 2000 ரூபா கொடுத்தா நோ அப்ஜெக்ஷன் வாங்குற மாதிரி இருக்கும். அதாவது செட்டில்மெண்ட்டுக்கு ஒரு 10,000 தான் நிற்கும், கொஞ்சம் தொகை. அதை எடுத்துகிட்டு வாங்க, இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்னு வாங்கி விட்டுட்டு கடைசியில் பண்ணும். அப்போ எல்லாமே பண்ணிவிட்டு இந்த கடைசி நேரத்தில் டாக்குமெண்ட் வாங்கி கையில் வைக்கிறதுக்கு யோசிக்கும். அதனால் அது தவறாமல் பார்த்து வாங்க வேண்டிய காலகட்டம் பாருங்கள். ரைட். அதுக்கு முன்னாடி ஒரு ஹெல்த்தை பற்றி பார்க்கணும். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ரைட். இப்போ ஹெல்த் விஷயம் பார்ப்போம். பொதுவாகவே ஹெல்த்துக்கு இப்போ தாங்க கொஞ்சம் டெவலப் ஆகிற ஸ்டேஜ் வந்திருக்குங்க. ஹெல்த் என்னெல்லாம் தொந்தரவாக இருந்தோ இப்போ தான் டெவலப் ஆகிற நேரம் வந்திருக்கு. அதனால் என்ன சின்ன சின்ன தொந்தரவு மருத்துவம் சிறு லெவலில் பார்த்தாலே டெவலப் ஆயிரும், ஃபஸ்ட்டு க்யூர் ஆகும். இந்த காலையில் கூட ஒருத்தவங்க சொன்னேன், ஒரு கைண்ட் ஆஃப் கேன்சர் இப்போ தான் பயாப்சியில் செக் பண்ணியிருக்காங்க, ஸ்டேஜ் சம்மந்தம் சொன்னாங்க, அவங்களுக்கே க்யூர் ஆகும்னு சொன்னேன். பட் அவங்க தசாபுத்தி ரீதியாக ஆயுள் ஸ்தானமும் நல்லா இருந்தது. ஆனால் பட் கோச்சாரத்தில் இந்த கிரகம் இருந்து மற்ற அம்சம் சொன்னனால இன்றைக்கி இல்லைங்க, இது வெளியே வந்துடுவாங்க. அவங்க வேறு எங்கேயோ இருந்து வேறொரு மாநிலத்துக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. அவ்வளோ செலவு இருக்குது சார்னு அப்பயும் சொன்னேன், இல்லைங்க க்யூர் ஆகும். அப்போ எல்லா விஷயமும் தைரியமாக க்யூர் ஆகும்னு சொல்கிறதுக்கு காரணம் கால கிரகங்கள் உங்களை இயக்குகிறது அப்படிங்கிறது தான். சரி, வேறு கேள்விகள் சந்தேகம் தான் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நேரத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், நிச்சயமாக இந்த நேரத்தில் வழிபட வேண்டிய தெய்வம்னா லக்ஷ்மி, அஷ்டலக்ஷ்மி வழிபாடு கொஞ்சம் பண்ணிக்கங்க. அஷ்டலட்சுமி வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா ஆறாம் அதிபதி எல்லா கிரகத்தோடும் சேர்ந்து சேர்ந்து பயணிக்கக்கூடியது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பைரவர். சில காலமாக தனுசு ராசிக்கு நான் பைரவர் தான் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். ஏன்னா கால சூழ்நிலை எப்படி இருக்குது, பைரவர் ரெண்டும் வழிபட்டால் மிக்க வளர்ச்சியை கொடுக்கும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.